இங்கே பாருங்க, இதுக்கு பேர் வெள்ளைக்கீரை. வெள்ளைக்கீரை பேர். எவ்வளோ லென்த்தியாக இருக்கு பாருங்க அந்த இலை. இது அவ்வளோ மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு கீரையாம். இதை பொரியல் பண்ணி இந்த சாப்பிடும் போது அப்படியே பக்கவாக முட்டை வாசனை அடிக்கும். இந்த கீரை சமைச்சு சாப்பிடும்போது பாருங்க எவ்வளோ பெரிய செடியாக இருக்கு. அப்படியே இந்த இந்த கட்டிங்ஸ் வச்சோம்னாவே துளிர்த்து வந்துடுது. இதில் ஒரு பூ வருது ஒயிட் கலரில் வட்டமாக, ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பூ கூட. பூ வரும் இன்னும் கொஞ்ச நாள் பிடிக்கும்னு நினைக்கிறது, வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் மூக்கு. அது மாதிரி இந்த பெண்கள் மாதவிடாய் பிரச்சனை, வெள்ளைப்படுதல், கருப்பையில் எத்தனை விதமான குளறுபடிகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் சரி பண்ணுதுன்னுட்டு சித்தாவில் சித்தா டாக்டருங்க சொல்கிறாங்க. நம்ம இதெல்லாம் நம்ம குளம் குளத்தங்கரையில் ஓரத்தில், ஏரி கரை ஓரத்துலலாம் இது தன்னால் முளைச்சி கிடக்கும். எங்கேயாச்சும் ஒரு பள்ளமான பகுதி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வேரூன்றி சேறு பகுதியில் இது நல்லா வளரும். அந்த மண்ணே பார்த்திங்கன்னா சேறு மாதிரி இருக்கும். அதனால தான் இது இங்கே வளருது, சேறு மாதிரி இருக்கிறதுனால. ஒன்றும் பெரிய பராமரிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா அப்படி நட்டு விட்டோம்னாவே மண் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மண் இருக்கணும். இதுக்கு வந்து சேறு மாதிரி அந்த மாதிரி மண் இருக்கணும், நிழல் பகுதியில் இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல அழகாக வளரக்கூடியது. இதெல்லாம் மார்க்கெட்லேயும் விற்கிறாங்க. இதுக்கெல்லாம் எந்த மெடிசன் இதுக்கு பயன்படுத்த தேவையில்லை. இதெல்லாம் அவங்களே பறிச்சுட்டு வந்தாலும் இயற்கை முறையில் தான் பறிச்சுட்டு வருவாங்க. இதெல்லாம் தோட்டம் வச்சு வளர்க்கறதுக்கு வாய்ப்பில்லை. ஒரு கால் இப்போ அந்த மாதிரி எல்லாம் வளர்க்குறாங்களோ என்னவோ தெரியல.
நிறைய இடத்துல இருக்காது கீரை கடையில், ஏதோ ஒரு சில கடைகளில் இருக்கும் இது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் ரொம்ப ஃபேமஸ் இந்த கீரை. எல்லா கடையிலையும் இருக்கும் சிங்கப்பூரில் இந்த கீரை வந்து. இதுக்கு இது வந்து அப்படியே ஃபிஷ்ஷு சமைக்கும்போது அதில் அப்படியே இந்த இலையை அப்படியே இந்த இலையை இந்த இதை எடுத்துட்டா அப்படியே இப்படி அவங்களும் கட் பண்ணுவாங்க. இப்படி இலையவே ரொம்ப பேஷனாக கட் பண்ணி இப்படி இப்படி கட் பண்ணி அந்த ஃபிஷ் மேலே போட்டு அப்படியே மூடி வச்சு அந்த கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அவங்களாம் எதுவுமே போட மாட்டாங்க. உப்பு ம வெறும் உப்பு போட்டுட்டு பச்சை மிளகா அந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டுட்டு பூண்டு இம்பார்ட்டண்ட்டாக பூண்டு இஞ்சி தட்டி போடுவாங்க. அதை தட்டி போட்டுட்டு இந்த கீரையை வந்து அப்படியே இப்படி எடுத்து சாப்பிடுவாங்க முழுசாக. அந்த ஒரு குச்சி வச்சுருப்பாங்க, இந்த குச்சியில் அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்க. மீனை அப்படி இப்படி இப்படி நோண்டிட்டு அந்த சதையை எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சிங்கப்பூரில் இந்த கீரை வந்து ரொம்ப ஃபேமஸ். அதனால் இது வந்து நம்ம ஊருங்களில் சாதாரண விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்லோரும் பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த கீரையெல்லாம். நிறைய பெண்களுக்கு கருப்பையில் ஏதாச்சும் சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்குன்றீங்கள, அவங்கெல்லாம் இதை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இவ்வளோ தான் சாப்பிட்ணும், அவ்வளோ சாப்பிட்ணும் அதெல்லாம் எந்த கண்டிஷனும் கிடையாது. இது வந்து ஒரு சாதாரண கீரை. கொஞ்சம் குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்குன்றாங்க. அந்த மாதிரி குளிர்ச்சி அதிகமாக தேவைப்படாது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டுக்கலாம். எதுவாக இருந்தாலும் தினசரி பயன்படுத்துறதுன்றது சில பொருள் தான் இருக்கும். தினசரி பயன்படுத்தக்கூடாது. ஒன்று வாரத்தில் மூணு நாள் அந்த மாதிரி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இது ஒரு ரொம்ப பெனிஃபிட்டான கீரை. கொஞ்சம் டைம் எடுத்து சொல்லியிருக்கேன், ஏன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்காங்க. அவ்வளோதான். நன்றி.